வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக இன்றைக்கு யூகேல ஒரு முக்கியமான வழக்குக்கு தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல நேற்று DWPயினுடைய செக்ரட்டரி லிஸ் ஹெண்டல் அவர்கள் பாராளுமன்றத்தில் முக்கியமான சில திருத்தங்களை அறிவித்தார். அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 6 முக்கியமான விடயங்களை நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன் நான். அதில் விடுபட்ட சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை இன்றைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். அதே நேரம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முக்கியமான ஒரு விவாதம் ஒன்று இடம்பெற்றது, அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், லூட்டன் நகரில் நடந்த முக்கொலை சம்பவம். அதை பற்றி நாங்கள் ஏற்கனவே வீடியோக்களில் கதைச்சிருக்கிறோம். அதாவது ஒரு 19 வயதுடைய இளைஞர் ஒரு ஆள் தன்னுடைய பெத்த தாயையும் தம்பியையும் தங்கச்சியையும் கொலை செய்தவர். போன வருஷம் செப்டம்பர் மாதம். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு சொன்னால் லூட்டன் நகரில் நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு 14 மாடி கட்டிடத்தில் 8வது மாடியில் வசிக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்குள்ள இந்த சம்பவம் நடந்து, இது நாடு முழுக்க மிக பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருந்தது. எப்படி ஒரு இளைஞர் தன்னுடைய பெற்ற தாயையும் தம்பியையும் தங்கையையும் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல முடியும் என்று சொல்லி. அப்ப இதுல என்ன நடந்ததுன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த வழக்கு சம்பந்தமான முக்கியமான தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டிருக்கு. அந்த குற்றவாளிக்கு 49 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. 49 வருடங்கள். அந்த தண்டனையை வழங்கிவிட்டு நீதிபதி அவர்கள் தெரிவித்த சில கருத்துக்களும் இருக்கு. அதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இப்போ இந்த சம்பவம் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த குற்றவாளியினுடைய நோக்கம், இந்த 19 வயதுடைய இளைஞருடைய பிரதானமான நோக்கம் பெற்ற தாயையோ சகோதரங்களையோ கொல்றது கிடையாது. அவர் துவக்கு வாங்கினது, அதுவும் சட்டவிரோதமான முறையில் சர்டிபிகேட் இல்லாமல் களவாக துவக்கு வாங்கியிருக்கிறார். வாங்கி அதுக்குரிய துப்பாக்கி ரவைகள் எல்லாத்தையும் வாங்கி ஒளிச்சு வச்சிருந்திருக்கிறார். அவருடைய பிரதானமான நோக்கம் என்னன்னு சொன்னா, அவருக்கு ஒரு லட்சியம் இருக்காம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த டீனேஜ் வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு லட்சியம் என்ன, நான் ஒரு டாக்டராக வரணும், இன்ஜினியராக வரணும், பெரிய பெரிய துறைகளில் சாதிக்கணும்னு சொல்லி ஏதோ ஒரு கனவுகள் இருக்கும். ஆனால் இந்த 19 வயதுடைய இளைஞர் அது திரைப்படங்கள் பார்த்து பழுதா போனாரா அல்லது வேற ஏதாவது கதை புத்தகங்களை படித்து என்னென்னு தெரியல, அவருடைய மூளை எப்படி சிந்திச்சேன்னு சொன்னா, அவருடைய லட்சியம் என்னன்னு சொன்னா, அதை நீதிமன்றத்திலே அவர் ஒத்துக்கொண்டிருக்கார். என்ன லட்சியம் என்று சொன்னா, ஒரு பாடசாலையில் போயிட்டு, ஒரு பிரைமரி ஸ்கூலில் போயிட்டு ஷூட் பண்ணணும், அங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாத்தையும் கொல்லணும். அது இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு தானே, 21st செஞ்சுரியில மிகவும் பிரபலமான பாடசாலை ஷூட்டர் என்று சொல்லி தனக்கு ஒரு பட்டம் கிடைக்கணும், அப்படி தன்னை எல்லாரும் நினைவில் வச்சு கொள்ளணும், அதுதான் தன்னுடைய லட்சியம் என்று சொல்லி அதுக்காகத்தான் இந்த துவக்க வாங்கியிருக்கார். யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா நினைக்கவே ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு ஆளுக்கு லட்சியம் இருக்க முடியுமான்னு சொல்லி. சரி என்று இப்போ ஒரு ஷாட்கன் ஒன்று வாங்கி அதுக்கு 40 ரவைகள் வாங்கியிருக்கார். வாங்கி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருக்கக்குள்ள தாய் கண்டுட்டா. தாய் வந்து கண்டோன்னே கேட்டிருப்பா போலடக்கு, இந்த துவக்கு உனக்கு எங்கேருந்து வந்தது, எங்கேருந்து வாங்கினி, ஏன் வாங்கினு கேட்டோன்னே அப்போ தாயோட முரண்படையக்குள்ள வந்து தாயை சுட்டு போட்டார். அப்போ தாயை சுடையக்குள்ள வந்து நான் நினைக்கிறேன் இந்த தம்பியும் தங்கச்சியும் வந்து குறுக்கால வந்திருப்பினமோ அல்லது தட்டி கேட்டிருப்பினமோ போல இருக்குது. அந்த டைமில் வந்து தம்பியையும் சுட்டு கொண்டு தங்கச்சியையும் சுட்டு கொண்டு முடிச்சிட்டார். அதுக்கு பிறகு போலீசால கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு இவ்வளவு காலம் விசாரணை நடந்து இன்றைக்கு வந்து அவருக்கு 49 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியாவில் நடக்கிற முக்கியமான வழக்குகள் எல்லாமே வந்து கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுது. உதாரணமாக இந்த சவுத் போர்ட் நகரில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம், அதில் 3 பொம்பளை பிள்ளைகள் செத்தது, 10 பேர் காயமடைஞ்சது. அதில் வந்து 55 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை. அவர் ஜெயிலிருந்து வாழ்க்கையில வெளியில வர முடியாது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு சம்பவத்தில் வந்து ஒருத்தர் அம்பு எய்து கொலை செய்தவர் தன்னுடைய முன்னாள் கேர்ள் ஃப்ரெண்டையும் அவருடைய சகோதரியையும் தாயையும் வந்து அவருக்கு வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முதல் தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆயுள் தண்டனை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் சிறையை விட்டு வெளியிலேயே வர முடியாதுன்னு சொல்லி கடுமையான தண்டனை வழங்கப்பட்டது. அதுக்கு பிறகு இப்படி ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 49 வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குற்றவாளியினுடைய பேர் வந்து நிக்லஸ் ப்ராஸ்பர் என்று சொல்றது. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான். அதோட இவரால் கொலை செய்யப்பட்ட இவருடைய தாயாருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா யூலியானா ஃபல்கோன் என்று சொல்லி அவருக்கு 48 வயது. அதே மாதிரி இவருடைய சகோதரங்களுடைய பேர் வந்து ஒருவருக்கு வந்து 16 வயது கைல் ப்ராஸ்பர் என்று சொல்லி, அதே மாதிரி மற்றவருக்கு வந்து 13 வயசு ஜிசல் ப்ராஸ்பர் என்று சொல்லி, இந்த 3 பேரையும் தான் இவர் வந்து கொலை செய்திருக்கிறார். இவர் வந்து துப்பாக்கி சூடு நடத்துறதுக்கு ஒரு பிரைமரி ஸ்கூல் ஒன்றை செலக்ட் பண்ணி வச்சிருந்தார். அதாவது லூட்டன் நகரில் இருக்கிற ஒரு பிரைமரி ஸ்கூல். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த சம்பவம் நடக்காமல் அவர் நேரடியாக பள்ளிக்கூடத்துக்கு போய் துப்பாக்கி சூடு நடத்தியிருந்தா மிகப்பெரிய ஒரு அழிவு. அவருடைய லட்சியம் வந்து இந்த 21வது நூற்றாண்டிலேயே மிகவும் பிரபலமான ஷூட்டராக தான் வரணும் என்று சொல்லி, அதை அப்படித்தான் மக்கள் நினைவு வச்சுக் கொள்ளணும் என்று சொல்லி அந்த ஒரு கொடூர சம்பவம் நடந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு துயரமாக முடிஞ்சிருக்கும். தெய்வாதீனமாக அந்த சம்பவம் அங்கே நடக்கையில அதை வந்து நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டிருக்கார், தன்னுடைய நோக்கம் இதுதான் என்று சொல்லி. எனவே நீதிபதி வந்து அதுக்கும் சேர்த்து தான் தண்டனை வழங்கியிருக்கிறார். அவ என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, நீ செய்த செயல் வந்து இன்றைக்கு வந்து குற்றவாளியை பார்த்தவா சொன்ன வசனம் என்னன்னு சொன்னா, நீ செய்த இந்த செயல் வந்து ஹார்ட்லெஸ் அண்ட் ப்ரூட்டல் என்று சொல்லி, ஹார்ட்லெஸ் அண்ட் ப்ரூட்டல் என்று சொல்லி ஒரு ஈவிரக்கம் இல்லாமல் செய்யப்பட்டது, கொடூரமாக செய்யப்பட்டது சொல்லி இந்த வார்த்தைகள் இதை வர்ணிக்கிறதுக்கு போதாது என்று சொல்லியும் நீதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். அதே நேரம் நீதிபதியை பற்றியும் சொல்லணும். அவ ஒரு பிரபலமான நீதிபதி. அவனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சீமா குரு என்று சொல்லி, திருமதி சீமா குரு என்று சொல்லி அவ தான் நீதிபதி. அவ வந்து 1966ஆம் ஆண்டு யூகேல பிறந்தவா. இருந்தாலும் இவாவினுடைய வம்சாவளி என்று பார்த்தோம் என்று சொன்னா இந்தியாவினுடைய பஞ்சாப் பகுதி, அங்க அந்த பகுதியைச் சேர்ந்த அந்த வம்சாவளியில வந்தவா தான் இந்த நீதிபதி. அவ தான் இன்றைக்கு இந்த அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்.
Department for Work and Pension அதனுடைய செயலாளர் லீஸ் கெண்டல் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் முக்கியமான சில முடிவுகளை அறிவிச்சிருந்தவா. அப்போ அமைச்சர் அறிவித்த அந்த முடிவுகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட 6 முக்கியமான விஷயங்களை நேற்றைய காணொலியில் வந்து சொல்லியிருந்தேன் நான். அந்த காணொலியை நீங்கள் இதுவரைக்கும் பார்க்கலன்னு சொன்னால் அந்த காணொலியை பார்க்கலாம். 6 முக்கியமான விஷயங்கள் நேற்று சொல்லப்பட்டிருந்தது. அதில் விடுபட்ட சில முக்கியமான விஷயங்களை இன்றைக்கு பார்ப்போம். இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தவா என்னென்னு சொன்னால், ரைட் டு ட்ரை என்று சொல்லி, ரைட் டு ட்ரை என்று சொல்லி, அதாவது இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் பெனிஃபிட்ஸில் இருக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் வேலைக்கு போகிறோம் என்று சொன்னால், வேலைக்கு போய் ஜாயின் பண்ண பிறகு அந்த பெனிஃபிட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருந்தானே. ஆனால் இது வந்து எப்படி என்று சொன்னால், பெனிஃபிட்ஸை வந்து பாதுகாக்கும். அதாவது இப்போ வேலைக்கு போய் ஒரு மாதம் 2 மாதம் வேலை செய்துட்டு பிறகு வேலை பிடிக்கலை அல்லது வேலை ஒத்து வேலையில்லைன்னு சொல்லி திரும்பி வந்தால் திருப்பி ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும். அதை ரீஅசஸ்மெண்ட் என்று சொல்கிறது. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எனவே இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்காக ரைட் டு ட்ரை என்று சொல்லி ஒரு சிஸ்டம் வந்து அது வந்து இப்போ லெஜிஸ்லேட் பண்ணப்படும், அதாவது சட்டபூர்வமாக்கப்பட போதாம். அதில் வந்து என்ன நன்மை என்று சொன்னால், நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலுமே கூட உங்களுடைய பெனிஃபிட்ஸ் வந்து இங்கே கட் ஆகாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து கட் ஆகாது. நீங்கள் வேலையை விட்டுட்டு திருப்பி வந்தாலுமே கூட ரீஅசஸ்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்றது. ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால், இது வந்து எல்லாருக்கும் இல்லை, இது வந்து டிசேபிள்ட் பீப்புளுக்கு மட்டும்தான், டிசேபிள் பீப்புளுக்கு மட்டும்தான் என்று சொல்லி அமைச்சர் லீஸ் கெண்டல் அவர்கள் நேற்று அறிவிச்சிருந்தவா. அடுத்தது, ஒரு ஆக்கள் வந்து பெனிஃபிட்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணும்போது face to face assessment, face to face assessment வந்து போன கன்சர்வேட்டிவினுடைய ஆட்சி காலத்தில் வந்து நல்லா குறைஞ்சிருந்ததாம் என்று சொல்லி அமைச்சர் கண்டனம் வெளியிட்டிருந்தவா. ஏன்னு சொன்னால், கன்சர்வேட்டிவ் ஆட்சி காலத்தில் வந்து கோவிட் எல்லாம் வந்தது தானே. அப்போ கோவிட் கால பகுதியில் வந்து இந்த ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து தவிர்க்கப்பட்டு எல்லாமே வந்து ஓவர் the ஃபோனுக்களால் தான் வந்து நிறைய அசஸ்மெண்ட் செய்யப்பட்டதாம். அப்போ அமைச்சர் என்ன சொன்னுவான்னு சொன்னால், ஒவ்வொரு 10 அசஸ்மெண்ட்லேயும் வந்து ஒரு அசஸ்மெண்ட் தான் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் நடந்திருக்குது. இனி அது சரி வராது. இனி யார் பெனிஃபிட்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணுறதாக இருந்தாலும் எல்லாமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் தான் நடக்கும். அதை வந்து நாங்கள் அதிகரிக்க போகிறோம் என்று சொல்லி நேற்று பாராளுமன்றத்தில் லீஸ் கெண்டல் அவர்கள் அறிவிச்சிருந்தவா. அடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பெனிஃபிட்ஸில் இருந்து கொண்டு வேலை தேடுறாக்கள் இருக்கிற தானே, வேலைக்கு ட்ரை பண்ணுறாக்கள், அவைக்காக வந்து 1 பில்லியன் பவுண்ட்ஸ், 1 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருந்தவா. அதுவும் வந்து ட்ரெஷரியோட, அதாவது திரைச்சேரியோட தாங்கள் கடுமையாக சண்டை பிடிச்சு தான் அந்த 1 பில்லியனை வந்து வாங்கி எடுத்ததாம். என்னென்னு சொன்னால், அந்த 1 பில்லியனை வந்து என்ன செய்வினம், நாடு முழுக்க இருக்கிற ஜாப் சென்டர்ஸுக்கு வந்து பிரித்து பிரித்து கொடுப்பினம். கொடுத்து அந்த ஜாப் சென்டர்ஸ் என்ன செய்வினம் என்று சொன்னால், நிறைய ஆட்களை போட்டு இந்த வேலைக்கு போக ட்ரை பண்ணுறாக்கள், வேலைக்கு நீண்ட காலமாக போகாமல் இருக்கிறார்கள், இவையில கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ எல்லாம் செய்யப்படும். அதாவது வேலை சம்பந்தமான ட்ரைனிங் எல்லாம் வந்து கோச் பண்ணப்படும். அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் எல்லாரையும் வந்து வேலைக்கு போக பண்ணணும், இதுதான் அரசாங்கத்தினுடைய கொள்கை. எனவே அதுக்காக 1 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தாங்கள் கடுமையாக ட்ரெஷரியோட சண்டை பிடிச்சு தான் அந்த தொகையை எடுத்ததாக அமைச்சர் லீஸ் கெண்டல் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார்.
அடுத்ததாக இன்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் காரசாரமாக விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்திலிருந்து நேஷனல் இன்சூரன்ஸ் கன்ட்ரிபியூஷன் வந்து அதிகரிக்க போகுது. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ப்ளாயர்ஸுக்கு, அதாவது தொழில் வழங்குனர்களுக்கு, வியாபாரம் வைத்திருப்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், இந்த மாதிரி தொழில் வழங்குனர்களுக்கான கன்ட்ரிபியூஷன்ஸ் வந்து அதிகரிக்க போகுது. இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இன்றைக்கு புதன்கிழமை பாராளுமன்றத்தில் வச்சு லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சியும் கன்சர்வேட்டிவ் கட்சியும் வந்து ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சவை. என்னென்னு சொன்னால், பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள்ட்ட நீங்கள் நேஷனல் இன்சூரன்ஸ் கன்ட்ரிபியூஷனை வந்து அதிகரிக்கிறது ஓகே, இருந்தாலுமே கூட அதில் வந்து சில விதிவிலக்குகள் வேணும் குறிப்பிட்ட சில துறைகளுக்கு. அதாவது வந்து இந்த ஹெல்த்தோட சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு வந்து நீங்கள் விதிவிலக்கு வழங்கணும். உதாரணமாக வந்து இந்த கேர் ஹோம்ஸ், பிரைவேட் ஃபார்மசிஸ், இந்த மாதிரியான இதுகளுக்கு வந்து நீங்கள் ஒரு விதிவிலக்கு கொண்டு வழங்கணும் என்று சொல்லி கோரிக்கை வச்சவே. இருந்தாலும் கூட பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உடனடியாகவே வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். என்னென்னு சொன்னால், தாங்கள் வந்து இந்த மாதிரியான பிரைவேட் ஹெல்த் கேருக்கு வந்து ஏற்கனவே தேவையான அளவு உதவிகள் செய்திருப்பதாகவும் நிதிகள் எல்லாம் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கார். எனவே இவர்களுக்கு என்ஐ கன்ட்ரிபியூஷனில் வந்து எந்த விதமான ஒரு சலுகையோ அல்ல விதிவிலக்கோ வழங்கப்பட மாட்டாது என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் உடனடியாகவே பதில் வழங்கியிருக்கின்றார்.